நம்ம மல்லி சொன்னதை கேட்டு அதிர்ந்து போயிட்டு கடைசியில் ராஜேஸ்வரி இருந்துட்டு இப்போது அந்த பிஏவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா விஷயம். அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னபூர்ணியை என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, அவள் கோர்ட்டுக்குள்ளே போகக்கூடாது, அவ கோர்ட்டுக்குள்ளே போனா அப்படின்னா நம்ம எல்லாருமே கூண்டோட சிக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு நீங்கள் என்ன நினச்சாலுமே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தடுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இப்போது அந்த பிஏ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம விஜய் போட்ட உப்பை சாப்பிட்டுட்டு இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரிக்கு வாலாட்டிட்டு இருக்கான் இல்லையா, அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வசமாக சிக்க போகிறான். ஏன்னா இப்போ சொல்லக்கூடிய விஷயம் அந்த மாதிரி. அதாவது இப்போ அன்னபூர்ணி இருந்துட்டு அந்த வீடியோவை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் சப்மிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா போதும், அதுக்கப்புறம் விஜய்க்கும் எல்லாமே தெளிவாக புரிய வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியவும் கொண்டு வந்துடலாம், அதிலெல்லாம் சந்தேகம் கிடையாது. இப்போது நம்ம மல்லி மாஸ்க் காட்டிட்டு இருக்காங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் அந்த ராஜேஸ்வரி இதை லேசில் விடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எப்படியாச்சும் அன்னபூர்ணியை பிடிச்சி அந்த வீடியோ எவிடன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டியை போட்டலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுவாங்க. பட் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து நம்ம மல்லி இருந்துட்டு நம்ம விஜயை காப்பாற்றுறதுக்காக இன்னும் எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.